வணக்கம். மிளகுத்தூளினோட ஆரோக்கிய நன்மைகளை பத்தி பார்க்கலாம். நம்மளுடைய முன்னோர்கள் மிளகாய் அப்படின்னு என்னன்னே தெரியாது. ஏன்னா அவங்க சமையல், மருத்துவம் அப்படின்னு எல்லாத்துலயும் மிளகை சேர்த்து நன்மை அடைஞ்சிட்டு வந்தாங்க. மிளகு ஒரு சிறந்த மூலிகை மருந்து அப்படின்னு இப்பதான் மேல்நாட்டு ஆய்வாளர்களும் மருத்துவர்களும் தெரிஞ்சுக்கிட்டு வராங்க. செரிமானம், தும்பல், சளி, கபம், பொடுகு, பல்வலி அப்படிங்கிற உடல் முழுவதும் ஏற்படுற பல வகையான உடல்நல பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்க கூடியது இந்த மிளகுத்தூள். செரிமானம். வயிறு நிறைய உணவு சாப்பிட்ட வாட்டி செரிமானமாக கொஞ்சம் சிக்கல் ஏற்படும். அந்த வேளையில மிளகுத்தூளை மோர்ல கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா செரிமானம் சீராயிடும். தும்மல், சளி. மழை காலத்துல தும்மல், சளி பிரச்சனை அதிகரிக்கும் போது கொஞ்சோண்டு மஞ்சத்தூளோட மிளகுத்தூளை சேர்த்து பால்ல சேர்த்து கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா 2 நாள்ல தும்மல், சளி பிரச்சனை சரியாயிடும். கபம். மிளகு பொடிய கொஞ்சோண்டு தண்ணியில போட்டு காய்ச்சி வடிகட்டி அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கபம் சரியாயிடும். பல்வலி, தொண்டைக்கட்டு, பல்வலி இந்த மாதிரி பிரச்சனை அதிகமா இருந்துச்சுன்னா மிளகுத்தூளை தண்ணியில இட்டு கொதிக்க வச்சு ஆற வச்சு அதுக்கப்புறம் வாய் கொப்பளிச்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல தீர்வு காண முடியும். ஈரல் நோய். ஈரல் நோய் அப்படிங்கிற வைரல் ஹெபடைட்டிஸ் பிரச்சனை இருக்கிறவங்க மிளகு, சுக்கு, திப்பிலி இந்த மூணையும் சம அளவு எடுத்து வறுத்து பொடி செஞ்சு காலையிலையும் சாயந்தரம் அப்படின்னு 2 வேளை கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஈரல் நோய் குணமாயிடும். பொடுகு. பொடுகு மற்றும் தலைமுடி உதிர்வு பிரச்சனை இருக்கிறவங்க மிளகை பால்ல சேர்த்து அரைச்சு தலைக்கு தடவிட்டு வந்தீங்கன்னா தடவி ஊற வச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா பொடுகு பிரச்சனை தீரும். அது மட்டும் இல்லாம தலைமுடி நல்லா வளரும். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.